பகுதியில் பருத்தி நூல் தொழிற்சாலை அமைக்கும் திட்டம் ஏதும் தற்போது அரசு பரிசீலனையில் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் மு. பெ. கிரி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தண்டராம்பட்டு என்பது கல்வராய மலையை அடிவாரத்தில் இருக்கின்ற ஒரு ஒன்றியம். பக்கத்தில் தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் இணைக்கின்ற பகுதி. அங்கெல்லாம் வானம் பார்த்த பூமி, பருத்தி தான் அதிகமாக நடுகின்றோம். எனவே எத்தனை நூற்பாலைகள் நிறுத்தப்பட்டிருந்தாலும் புதியதாக ஒரு நூற்பாலையை நவீன வசதிகளோடு தண்டராம்பட்டு, அரூர், ஊத்தங்கரை தொகுதியை உள்ளடக்கி ஒரு இடத்துல அரசு அமைக்குமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த 12 நூற்பாலைகள் பல்வேறு காரணத்தால முற்றிலுமாக செயலில்லை. சட்டப்பூர்வ ஆய்வு மற்றும் அரசால் அமைக்கப்பட்ட உயர்கட்ட குழுவின் ஆலோசனையின் பேரில் செயலிழந்த 12 கூட்டுறவு நூற்பாலை தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 1983 பிரிவு 137/2B கீழே கலைக்கப்பட்டன. அதனால அது மட்டும் இல்லாத மத்திய அரசு செயல்பட்ட NTC mills கிட்டத்தட்ட 7 மில்லு மூடப்பட்டன. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் இந்த நூற்பாலுக்கு திறக்கவே முடியாது, புதுசாக திறக்க முடியாது.
கிரி நன்றி சொல்லிட்டு உட்காருங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, செங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செங்கம் நகரத்தை ஒட்டி ஏற்கனவே 5 ஏக்கர் நிலம் பட்டுப்பூச்சி வளர்ச்சி வளர்ப்பிற்காக ஒதுக்கப்பட்டு அந்த இடம் இப்போது பயன்பாடற்று கிடக்கிறது. அதில் இந்த துறையின் சார்பில் ஏதாவது ஒரு பயிற்சி மையமாக அமைத்து அந்த நிலத்தை பயன்படுத்துவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை பேரவைத் தலைவராக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள், அதுக்கு நமது முதலமைச்சர் அணைக்கு கேட்டு அதுக்கு எதனா வாய்ப்பு இருந்தால் செயல்படுத்த முடியும்.
விநாயகன் 56. மாண்புமிகு உறுப்பினர் திரு ஜோசப் சாமுவேல், மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தொற்றா நோய்களுக்கான சேவைகள் வழங்குவதில் உள்ள சவால்களை எதிர்கொள்ளும் நோக்கில் தொற்றா நோய்களுக்கான சேவைகளை பயனாளிகளின் இல்லங்களுக்கே தேடிச் சென்று அளிக்கும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் சீரிய திட்டங்களில் ஒன்றான மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டம் 5/8/2001 அன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் களப்பணியாளர்கள் இல்லங்களுக்கே சென்று தொற்றா நோய் பரிசோதனைகளை வழங்கும் நேரத்தில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெரும்பாலான மக்கள் வேலைக்கு செல்வதால் அவர்கள் இச்சேவைகள் கிடைக்காமல் விடுபடுகின்றனர் என்பது கண்டறியப்பட்டது. இந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளமாக விளங்கும் தொழிலாளர்களின் நலனில் தனி அக்கறை கொண்டு தொழிற்சாலைகளிலும் கட்டுமானம் உள்ளிட்ட அமைப்புசாரா தொழில்களிலும் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்கள் தொற்றா நோய்களினால் பாதிக்கப்படுவதை தடுக்கும் பொருட்டு சிறப்பு முயற்சியாக தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம் எனும் தொற்றா நோய்களுக்கான திட்டம் ஒன்றை 9/1/2024 அன்று திருவள்ளூரில் இருக்கிற ஹூண்டாய் மோபிஸ் பிளான்டில் தொடங்கி வைக்கப்பட்டது. அந்த திட்டத்தில் இதுவரை 711 தொழிற்சாலைகளில் 8,35,000 தொழிலாளர்களுக்கு அந்த திட்டம் பயன்படுகிற வகையில் ஊரக நலப்பணிகள் இயக்கம் மற்றும் தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்கம் Directorate of Industrial Safety and Health என்கின்ற அமைப்புகளோடு சேர்ந்து இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் போன்ற தொற்றா நோய்களுக்கான பரிசோதனை முகாம்கள் அந்தந்த தொழிற்சாலைகளிலேயே நடத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தால் புலம்பெயர் தொழிலாளர்களும் பயனடைந்து வருகிறார்கள் என்பதை தங்களின் மேலான கவனத்திற்கு தெரிவிக்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜோசப் சாமுவேல்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிறப்பான திட்டத்தை செயல்படுத்தி வருகின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் இதுவரை அந்த திட்டத்தினால் எத்தனை தொழிலாளர்கள் பயன்பெற்றுள்ளார் என்பதையும், தொழிற்சாலைகள் நிறைந்த சுமார் 2 லட்சம் தொழிலாளருக்கு மேல் பணியாற்றக்கூடிய அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் இத்திட்டம் எப்பொழுது செயல்படுத்தப்படும் என்பதையும் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த திட்டத்தின் மூலம் 10/6/2024 வரை 476 தொழிற்சாலைகளில் 2,87,114 நபர்களுக்கு தொற்றா நோய்களுக்கான உயர் ரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு நோய்களுக்கான பரிசோதனை செய்யப்பட்டதில் 25,075 பேர் புதிதாக தொற்றா நோய்களுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளவர்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளனர். மேலும் ஏற்கனவே தொற்றா நோய் பாதிப்புள்ளவர்கள் 11,602 நபர்கள் எனவும், தொற்றா நோய்களான உயர் ரத்த அழுத்த நீரிழிவு நோய் பாதிப்பு இல்லாதவர்கள் 2,50,977 எனவும் கண்டறியப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அம்பத்தூர் தொகுதியில் மரியாதைக்குரிய மன்ற உறுப்பினர் அவர்கள் கோரியிருப்பதைப் போல சென்னை மாவட்டத்தில் இருக்கிற அம்பத்தூர் தொழிற்பேட்டை பகுதியில் 500க்கும் மேற்பட்ட பெரிய தொழிற்சாலைகளும் சிறிய தொழிற்சாலைகளும் இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு கிண்டி, திருமுடிவாக்கம் போன்ற பல்வேறு பகுதிகளிலும் சிறு குறு தொழில்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கே எல்லாமும் கூட இந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்து அவர்களுக்கும் இந்த பரிசோதனைகளை மேற்கொள்ள மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த பணியும் விரைவில் நடைபெறவிருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் ஜோசப் சாமுவேல்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் முத்துராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தற்பொழுது நாடு முழுவதும் திருமணாகி தம்பதியினருக்கு 100ல் 5 பேருக்கு மேல் குழந்தையின்மை தன்மை அடைகின்றனர். இதற்கு உணவு, வாழ்வியல் முறை, பழக்க வழக்கங்கள் போன்ற பல்வேறு காரணங்கள் கூறினாலும் பிரச்சனையை சரி செய்வதற்கு பெரும்பாலான மக்கள் தனியார் மருத்துவமனையை நாடுகின்றனர். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் விதமாக தமிழ்நாடு சுகாதாரத்துறை சிறப்பு மருத்துவ மையம் ஒன்றை அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் உருவாக்க வேண்டும். அந்த மையத்தில் குழந்தையின்மைக்கு சிகிச்சை மட்டுமல்லாது உடல் ஆரோக்கியம் குறித்தும் குழந்தை பெற்றெடுப்பதற்கு குறித்தும் முறையான கவுன்சிலிங் வழங்கப்பட வேண்டும். இது போன்ற திட்டங்கள் வகுக்க அரசிடம் தற்போது ஏதும் செயல் திட்டம் உள்ளனவா, அல்லது பின்வரும் காலங்களில் இது குறித்த திட்டம் வகுக்க அரசு முன்வருமா என்பது குறித்து பேரவைத் தலைவராக மாண்பு அமைச்சர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தில் இருக்கிற வட்டார பொது மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் மகப்பேறுக்காக வருகிற தாய்மார்களுக்கு கவுன்சிலிங் திட்டம் என்பது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது. என்றாலும் மன்ற உறுப்பினர் சொல்லியிருப்பதைப் போல் அதில் சிறப்பு கவனம் செலுத்தி இன்னமும் அதை கூடுதலாக்கும் முயற்சியை துறை மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சரஸ்வதி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது மொடக்குறிச்சி தொகுதியில் மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையம் ஒன்று இருக்கிறது மொடக்குறிச்சியில். அதை கடந்த வருடமே அதை மேலும் மேம்படுத்துவதற்காக அமைச்சர் அவர்கள் அதற்கு நிதி ஒதுக்கி அதை ஏற்பாடு செய்தார்கள். கடந்த ஒரு வருடமாக எந்த வேலையும் அந்த இடத்தில் நடைபெறுவதில்லை. அங்கு மிகவும் நோயாளிகள் சிரமப்படுகிறார்கள். அவங்க வெயிட் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இல்லை, ஓபி பார்க்குறக்கும் சரியான இடம் இல்லை. அந்த ஒதுக்கிய நிதியை கூடிய விரைவில் ஏற்பாடு செய்து.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மொடக்குறிச்சி தொகுதியில் இருக்கிற மருத்துவமனையில் 15வது நிதி ஆணையத்தின் ஆதாரம் கொண்டு பணிகள் தொடங்குவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. விரைவில் அந்த பணிகள் தொடங்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் IP Senthilkumar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்று மிக பரவலாக வரக்கூடிய நோய் புற்றுநோய். இந்த புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற வேண்டுமெனில் நம்முடைய அரசின் சார்பில் காஞ்சிபுரத்தில், நம்முடைய பேரறிஞர் அண்ணா பிறந்த காஞ்சிபுரத்தில் தான் அந்த மருத்துவமனை இருக்கிறது. இந்த புற்றுநோய் இன்று 100இல் கிட்டத்தட்ட 38-42% பேருக்கு வரக்கூடிய சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள், நம்முடைய மக்களுடைய முதல்வர் அவர்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் ஒரு புற்றுநோய் சிறப்பு பிரிவை ஏற்படுத்த முயற்சி செய்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த கேள்வியை உங்கள் முன்னால் வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புற்றுநோயை பொறுத்தவரை இன்றைக்கு உலகை அச்சுறுத்திக் கொண்டிருக்கிற நோய்களில் ஒன்றாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னால் வரை தமிழகத்தில் இருந்த புற்றுநோய் ஆராய்ச்சி கருவி PET-CT scan என்பது 2 இடங்களில் மட்டுமே இருந்தது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு நாகர்கோயில், தஞ்சாவூர், சேலம், கோவை, காஞ்சிபுரம் ஆகிய 5 இடங்களில் 2 இடங்களில் மட்டுமே இருந்த அந்த PET-CT scan இப்போது 7 இடங்களில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடத்தில் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. ஒரு 4-5 குறிப்பிட்ட மாவட்டங்களில் புற்றுநோய்க்கான அறிகுறிகள் அதிகரித்து வருகிற நிலையில் அவர்களுக்கு முழுமையாக பரிசோதனைகள் அந்த மக்களை செய்து தொடக்க நிலையிலேயே புற்றுநோய் கண்டறிகிற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. அந்த வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி ஈரோட்டில் அந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டு ஈரோடு, கன்னியாகுமரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய 4 மாவட்டங்களில் இருக்கிற மக்களுக்கு முழுமையாக புற்றுநோய் குறித்த அந்த பரிசோதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தை மேலும் முழுமையாக தமிழ்நாடு முழுவதிலும் விரிவுபடுத்துவதற்கான அந்த செயல் இந்த அரசில் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.